ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 24/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. காலை 11:33 பின்பு துவாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூராடம். மாலை 5:04 பின்பு உத்திராடம். நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யம கண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோஹிணி, மிருக ஷீரிடம். ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 6, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கர்ம வினைகள் விலகும். உங்களுக்கான கெட்ட குணங்கள் விட்டு போகக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அமைதியையும் தகுதியையும் வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க புஷ்ப தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZA.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி செய்திகள் கிடைக்கும். அதாவது கடந்த காலங்களில் தட்டி போன வாய்ப்புகள் தானாக கிடைக்கக்கூடிய மேலான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பரபரப்பை தவிர்த்து சுறுசுறுப்பாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க வரத ராஜ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZA. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகும். இது நாள் வரையில் கடந்த காலங்களில் உங்களை கடைந்தெடுத்த கவலைகள் காணாமல் போகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தமாக பேசுவதை சுத்தமாக தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க மதுர காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YN. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்கு சுமூகமான அல்லது சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் ருத்ர நேத்ராய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க அபிநய சரஸ்வதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NB. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட காலங்கள் விலகும். உங்களுடைய மாற்று யோசனையை வெளிப்படுத்தி ஏற்றங்கள் காணக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெருமையான வாழ்வுக்கு பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க ஆதித்ய பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். அதாவது உங்களுடைய வயதுக்கு தகுந்த வளம் கிடைக்கக்கூடிய, உடல் ரீதியான வகையில் நலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாளாட்டி வளர்த்த பிள்ளைகள் கூட வாளாட்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க மங்களபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். வழக்கத்திற்கு அதிகமான வரவுகள் கிடைக்கக்கூடிய, உறவு வகையில் ஒற்றுமை பலப்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ரோஷத்தை கைவிட்டு பாசத்தை நேசிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பிரசன்ன விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பாசங்களும் நேசங்களும் அதிகரிக்கும். உங்களுடைய கடுமையான முயற்சிகளுக்கு பெருமையான வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காற்றாற்று வெள்ளத்தால் கடுகளவும் நன்மை இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க திருமால் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SG. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு மலிவான நட்புகள் விலகும். உங்களுக்கான மகிழ்ச்சி பெருகக்கூடிய, மன நிறைவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல சூழல். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மூத்தோர் சொல்லும் நெல்லி கனியும் முதலில் கசக்கும் பின்னே இனிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க மணிகண்ட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TH.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நலமும் வளமும் நாடி வரும். உங்களை வாட்டி வதைத்த வருத்தங்கள் வக்கணையாய் விலகக்கூடிய நல்ல சூழல் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணவு பழக்கத்திலும் உடற்பயிற்சியிலும் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UI. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பயமே இல்லாத ஜெயம் கிடைக்கும். பொலிவான மன வாழ்க்கை பொருத்தமாக அமையக்கூடிய திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மறுமணமில்லாத திருமணம் உறுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குணம் பேசாத இடத்தில் பணம் பேசும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க லலிதாம்பிகா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VJ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்வியில் மேன்மை கிடைக்கும். புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதுனால, அந்த புதன் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதி செல்லும் வழியில்தான் மதி செல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WK.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.